ஓம் பிரம்மதேவாய நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய பயதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. ஓம் பிரம்மதேவாய நம.
உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த மீன ராசிக்காருக்கு எப்படி இருக்க போது பார்க்கலாம். இந்த வாரம் இந்த வாரம் வந்து ரொம்ப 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 உங்களுக்கு பிரச்சனையில மாட்டிக்கிறீங்க. யா இவ்வளோ பிரச்சனையில் மாட்டிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் மாட்டிக்கிறீங்க. உங்கள் ராசியில் சனி பகவான் ரொம்ப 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 உங்களுக்கு ப்ராப்ளம்ல ப்ராப்ளம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசியில் வந்து பதினோராதிபதி பன்னெண்டாவது அதிபதி உங்கள் ராசிக்கு வராரு. ராசியில் இருந்தனால தான் உங்களுக்கு சனி வந்து பத்தொம்பது வருஷம் உங்கள் ராசியில் ஜாதகத்தில் இருக்கிறாரு. திசையில் அங்கே உங்கள் தலை மேலே பாரத்தை அள்ளி இருக்கிறாரு. உங்களுக்கு என்னடா ஐடியாமே ஒர்க் அவுட் ஆகலை. என்ன எல்லா இடத்துல வட்டிக்கு வாங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டிக்கு மேலே சக்கரை வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு புதிய புதிய சக்ஸஸே இல்லை, ஆனால் மாட்டிட்டு இருக்கிறீங்க. என்னடா குரு நாலு இருக்கிறாரோ, உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்குது, உங்கள் அம்மாவுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்குது, ஒன்றால ஒன்று ப்ராப்ளம். இங்கே வட்டி கட்ட முடியாது, புதிய புதிய சக்ஸஸ் வேலையில் இல்லை. ஆனால் குடும்பத்தில் ஹெல்த் ப்ராப்ளம் ஹெல்த் ப்ராப்ளம் நரத்த ப்ராப்ளமும் கொடுக்குறாரோ. அதே மாதிரி உங்களுக்கு புதன் புதன் எப்படின்னா ஏழு இருக்கிறாரு. ஆனால் சனி சூரியன் கூட ஏழு இருக்கிறாரோ. சூரியன் சனி ரெண்டு பேரும் பார்க்கக்கூடாது. அது வந்து என்னன்னா உங்களை மேலே வழக்கு வழக்கு கேஸு இல்லை பிரச்சனை இல்லை யாராவது நண்பர் கூட பே பேசுறது விட்டுடுறீங்க. ரொம்ப ஜாகிரதை. யாரு கூட இந்த வாரத்தில் மீன ராசிக்காரருக்கு யார் கூட சண்டை போடாதீங்க, எல்லாரும் கூட நண்பராக வாழுங்க. கண்டிப்பாக ப்ராப்ளம் இருக்கும். அதனால தான் கோவத்து கோவத்தில் பேசினாலும் கண்டிப்பாக அது நல்லது நடக்காதோ. நீங்கள் ஞானத்தில் பேசணும், ஞான கடவுளாக பேசணும், ஞானத்தில் பேசணும். நம்ம டைம் கெட்டு இருக்குடா, நாங்கள் ரெண்டு நாலு காதில் போட்டுக்கிட்டு ஆகணும். நாலு கா பேசுறது நாலு காதில் போட்டுக்கிட்டானு திருப்பி பதில் கொடுக்காதீங்க. பதில் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் இன்னும் ரொம்ப கெட்டு போயிடுங்க. கோவத்தை எடுக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் கோவத்தை பேசாதீங்க. நாலு பேர் திட்டினாலும் கூட நீங்கள் தெரியாமல் உங்க திட்டினானா திட்டுட்டு விடுடா, நம்ம டைம் நான் நல்லா டைம் நல்லா இல்லை, நம்ம நம்ம நேரம் நல்லா இல்லை, நேரம் நல்லா இல்லைன்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆறில் இருக்கிறாரோ, சுக்கிரன் ஆறில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணமே இருக்காதோ. க்ளீன் நீங்கள் நூறு கோடி வாழ்ந்துருக்கு இது வரைக்குமே, ஆயிரம் கோடிக்கு இருக்கிறீங்க. ஆனால் இந்த வருஷத்தில் இந்த வாரத்தில் கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ் ஆகிடுவோம். கண்டிப்பாக பூ கட்டுறீங்களா, மீன் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லை ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்களா, இல்லை ஹோட்டல் உத்தியமா, இல்லை தங்க கிடைக்கும் இருந்தாலும் கூட உங்களுக்கு பிஸ்னஸ் டல் ஆகிட்டே இருக்குது, சக்ஸஸ் கம்மி இருக்குது. எத்தனை பேருக்கு உங்களுக்கெல்லாம் வேலைக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. கம்பெனி ஓனர் ஆயிருந்தா இது எத்தனை பேர் சும்மா சுற்றுறா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குடிக்கிறது தண்ணி கூட குடிக்கிறதுக்கு காசு இருக்காது. அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதிகமாக செலவு செய்யாதீங்க, அதிகமாக செலவு செய்யாதீங்க. இந்த வாரத்தில் உங்கள் குழந்தைக்கு ஏதாவது பர்த்டே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கேக் வெட்டுறதுக்கு கூட காசு இருக்காது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. குரு ஹெல்த் ப்ராப்ளம், நிறைய செலவு செலவு செலவு, புதுசு எதுவும் செய்கிறதுக்கு சக்ஸஸ் இல்லை.
நீங்கள் யார் யாரும் கூட உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் நல்லா வாழணும். உங்கள் வா உங்களை தூக்குற ராசி வந்து என்னடா, உங்களை தூக்குற நண்பர் என்ன ராசியில் இருக்கிறனா, கண்டிப்பாக நண்பர் இருந்தால் கூட இந்த ராசியில் பிறக்கணும். கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் நண்பராக பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களை தூக்குற அவனை பன்னெண்டாவது அதிபதி புஷ் பண்ணுவான். டேய் ஏந்திரா நான் இருக்கிறடா, என்னடா என்னடா சோகத்தில் இருக்கிறேன், நான் இருக்கிறடானா கும்பத்தில் இருக்கிற ராசிக்காரங்க நண்பர் பண்ணுறா தூக்கிடுவா. அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் தனுசு ராசிக்கார் யாராவது நண்பர் பண்ணிக்கணும். நண்பர் தனுசு ராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களை தூக்கிடுவா. அதே மாதிரி மீன ராசியில் பிறந்தவங்க உங்களை தூக்கிடுவா. இந்த மூணு ராசிக்காரர் கூட தான் அதிகமாக நீங்கள் பேசணும், பழகத்தை வச்சுக்கணும். அப்போ தான் உங்களோட நெகட்டிவ் போயிடும். அவனு சொல்லணும், டேய் என்னோட டைமே நல்லடா, நான் என்னடா பண்ணட்டும், இப்போ இப்படி ஆகிட்டு இருக்குதுடா, என் நிலைமை போ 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 டல்லாகிட்டு இருக்குதா, அந்த நே- நேரம் நல்லா இல்லைடா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா, நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்டா, நாலு பேருக்கு முன்னாடி என்ன சொல்லாதீங்கடா, ஏன்னா என்னோட கஷ்டத்தை நாலு மூணு பேருக்கு சொன்னதானடா எனக்கு இன்னொருத்தர் சப்போர்ட் பண்ணுவான். நான் பணத்தை வேண்டாம்டா, எனக்கு நல்ல நேரத்தில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறான், அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், அந்த மாதிரி கூப்பிடணும். நீங்கள் போகிற கோயில் வந்து புதனோட டெம்பிள், புதனோட டெம்பிள் இந்த வாரத்தில் நீங்கள் மதுரை மீனாட்சி டெம்பிள், புதனோட டெம்பிள், திருநள்ளார் சனீஸ்வரன் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் உங்களுக்கு க்ரீன், உங்களை பிடிச்ச லக்கி நம்பர்ஸ் ஃபைவ் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப சக்ஸஸ் இருக்கும் மீனராசிக்காரருக்கு. இது வரைக்கும் நீங்கள் ராசி பலன் கேட்டுக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒரு இருபத்தையாயிரம் லட்சம் பேர் ஜாதகம் பார்த்துக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் என்னோட என்னோட டெக்னிக் என்ன தெரியுமா? உங்களுக்கு லக்கி நம்பர் மொபைல் நம்பர் கொடுக்குது. என்னென்ன லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்ன லக்கி நம்பர் வண்டி வாங்கினா நல்லா இருக்கும், என்னோட அக்கௌண்ட் நம்பர் லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்னென்ன ட்ரெஸ் டெய்லி போடணும், என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ண நல்லா இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரத்னங்கள் போட்டால் நல்லா இருக்கும். கல் போட்டாலே உங்களுக்கு கடவுள் உங்கள் பக்கத்தில் வர ஒரு க ரத்னங்கள், இந்த ரத்னங்கள் போட்டாலே எவ்வளோ நல்லது நடக்கும், இந்த ரத்னங்கள் போட்டால் சக்ஸஸ் கொடுக்கும், இது போட்டால் எப்படி எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களோட வாழ்க்கை சக்ஸஸாக இருக்குது, என்னோட டேட்டில் நட்சத்திரத்தில் வா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் இருக்கும். மக்கள் குழந்தைக்கு என்ன மாதிரி புது புது நேம் வைக்கணும், என்ன மாதிரி ஸ்டைலில் நேம் இருக்கணும், என்னென்ன லெட்டருக்கு யோகா இருக்கும், இந்த லெட்டர்ஸ் இந்த லெட்டருக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருக்குது, இந்த மாதிரி மக்களுக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறதோ. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிருக்கு, உங்கள் ஜாதகத்தில் என்னடா எங்கள் அப்பா நல்லா வாழல, எங்கள் தாத்தா நல்லா வாழல, எங்கள் பாட்டி நல்லா வாழல, எங்கள் அம்மா நல்லா வாழல, நான் கூட நல்லா வாழ முடியாது, எனக்கு படிப்பும் இல்லை புத்தியும் இல்லை, என்னடா இருக்கிறவங்க நான் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கிறேன். உங்கள் குழந்தை நல்லா சூப்பர் ஸ்டார் ஆகணும், உங்கள் குழந்தை கலைஞர் மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை ஜெயலலிதா மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை அஜித் விஜய் மாதிரி ஆகணும்னா உங்கள் ஜாதகம் வந்து நல்லா இருக்கணும். அந்த மாதிரி எந்த நேரத்தில் உங்கள் குழந்தை பிறந்த உங்களுக்கு பணம் அள்ளி வரும், புத்தி வரும், அறிவு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி நேரம் எந்த நேரத்தில் குழந்தை பிறக்கணும், அதை ஒரு டைம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இவன் அண்ணாமலை இது பாஷையில் பாடுவார், ஆட்டோக்கார ஆட்டோக்கார பாடு இலவசமாக வந்து போகிறேன். அந்த மாதிரி உங்கள் உங்கள் இந்த குழந்தை பிறக்கிற டைமுனா நீங்கள் நல்ல நேரம் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அதுக்காக என்னோடய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டா, அப்போ இப்போ தான் என்னோட குழ என் ஒய் என் குழந்தைக்கே சிசரிங் நடந்துருக்குது. எந்த நேரத்தில், எந்த நட்சத்திரத்தில், எந்த டேட்டில் என்ன குழந்தை பிறந்துட்டா எனக்கு சக்ஸஸ் வரும், எங்கள் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும், அதை மாதிரி யோகத்தை கொடுக்குற டைம் என்ன டைமு, அந்த டைமை எடுத்துக்கிட்டு உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் ஒரே ஒரு குழந்தை பிறந்தா போதும், சூப்பர் ஸ்டார் ஆகிடுங்க. எனக்கு நல்லா தெரியும் உங்கள் டைம் கெட்டு இருக்கலாம், ஆனால் உங்கள் குழந்தை பிறந்தவொடனே உங்களுக்கு சக்ஸஸ் வெரி சக்ஸஸ் வரும். இந்த டைமை நமக்கே ஃபோன் பண்ணி எடுத்துங்க. கண்டிப்பாக பாருங்கள், குழந்தை பிறக்கும்போது உங்கள் வீட்டில் எவ்வளோ சக்ஸஸ் வரும் எடுத்துக்க பாருங்கள். இது என்னோடய டெக்னிக். இந்த டெக்னிக் நான் யூஸ் பண்ணிங்க, நீங்கள் கூட பணக்காராகலாம். உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்குற நட்சத்திரம் என்ன, யோகத்தை கொடுக்குற நட்சத்திரம் என்ன, அறிவி கொடுக்குற நட்சத்திரம் என்ன, அந்த அறிவு டைம் நான் எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த நேரத்துக்கு இந்த நம்மளோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு டைம் எழுது கொடுக்குற அந்த நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டான டைம். இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் சக்ஸஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேடி வர்ற கண்டிப்பாக நல்ல நேரம் கொடுக்குறேன்.